வங்காளம் தனியார் துறையிலிருந்து பெறப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறாம் ஆண்டு. இதில் வந்து ரஷ்யா ரெண்டு இருக்குது. ரஷ்யா வந்து மூணு இடத்துல இருக்குது பாருங்கள். பிலாய், பொகாரோ, அப்புறம் பார்த்திங்கன்னா விசாகப்பட்டினம், ஆந்திரா. இது மூணுமே வந்து ரஷ்யா. இந்தியாவில் உள்ள எஃகு நிறுவனங்கள் மற்றும் அதை அமைக்க அம உதவிய நாடுகளை பற்றி பார்க்கலாம். ரூர்கேலா ஒரிசா மாநிலத்தில் இருக்குது. உதவிய நாடு ஜெர்மனி. பிலாய் மத்திய பிரதேசம், ரஷ்ய அரசின் உதவியினோட அமைக்க அமைச்சிருக்காங்க. துர்காப்பூர் மேற்கு வங்கம், இது ரொம்ப முக்கியமானது. துர்காப்பூர் மேற்கு வங்கம், இது இங்கிலாந்து அரசு உதவி புரிஞ்சிருக்கு. பொகாரோ ஜார்க்கண்ட், ரஷ்ய அரசு உதவி புரிஞ்சிருக்கு. பர்னாப்பூர் மேற்கு வங்கம், இது வந்து தனி தனித்துறையிலிருந்து பெறப்பட்டது. விசாகப்பட்டினம் ஆந்திராவில் இருக்குது. இதுக்கு ரஷ்ய அரசு உதவி பண்ணியிருக்கு. பரன்பூர் மேற்கு வங்காளம், தனியார் துறையிடமிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறாம் ஆண்டு பெறப்பட்டது. பென்பூர் மேற்கு வங்காளம், தனியார் துறையிலிருந்து பெறப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறாம் ஆண்டு. இதில் வந்து ரஷ்யா ரெண்டு இருக்குது. ரஷ்யா வந்து மூணு இடத்துல இருக்குது பாருங்கள். பிலாய், பொகாரோ, அப்புறம் பார்த்திங்கன்னா விசாகப்பட்டினம், ஆந்திரா. இது மூணுமே வந்து ரஷ்யா உதவி உதவி உதவியோட த ரஷ்யாவோட.